நிறைய பேர் வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் அண்ட் ஸ்கூல் போகிறவங்களாம் ரொம்ப பாதிப்பாக இருக்குது. மணி ஒன்றரை ஆகுது, இது வரையிலையும் வரல. என்ன பண்ணுறது?
குட்டி டவர் தாண்டுற.
இப்போதான் நான் ஒரே தாண்டறேன்னு சொல்லு. போட்டியா ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்க போகிறோம். அக்கிரமத்தை அடக்க ஒருத்தன் வந்துட்டான். கிட்ஸ்லாம் விளாட்றதுக்கு பூங்கா, இல்லை ஃப்ரெண்ட்ஸோட வந்து பார்ட்டி மாதிரி பண்ணோம் அப்படின்னா சீகல்ஸ் பாரு. அங்கே ரூட்டு போட்டதுலேருந்து பேசஞ்சர் ட்ரெயின்லாம் ட்ரெயின்லாம் போதானான்னு தெரில. ஆனால் half an hour once goods train வந்துடுது. ட்ரெயின் கிடையாது. காமராஜர் சாலையாக இருக்கட்டும், இல்லை பாரதியார் ரோடாக இருக்கட்டும்.
ஏ சொல்டா, கோட்டுச்சேரி தாண்டி வந்துகிட்டு இருக்கோம்.
எங்கே இருக்கா? ஏ வந்துட்டியாடா? சொன்னா சொன்ன டயத்துக்கு வரீங்க, ஆச்சரியமா இருக்கு. யார் யார்
ஏ- ஏன் இன்னும் கொஞ்சம் லேட்டா வரும்னு சொல்லு. கோட்டுச்சேரி கிட்ட நின்று ஜூஸ் குடிச்சிட்டு வரோம்.
குடிச்சிட்டுலாம் வரோம். நான் ஜூஸ் குடிச்சா எப்படி சாப்பிட்றது?
சரி சரி, நான் சும்மா நின்றாச்சும் வரோம்.
போய் நின்றுட்டு எங்கேயாச்சும் நின்றுட்டு வா போ. சரி, நான் நான் ஸ்டூடியோவில் இருக்கேன்.
சரி ரைட்டு ஓகே.
ஜாபீர் வந்துடுவாங்க, அப்படியே வந்து ஸ்டூடியோக்கு வந்துரு.
சரி ஓகே ஓகே.
சரி, அவ்வளோலாம் ஆகாது.
எப்படி இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் ஆகும்ல.
நான் வண்டி எடுத்துட்டா இங்கே பத்து நிமிஷம் தான் ஸ்டூடியோ.
சரி ரைட்டு, வர வரேன்.
ஓகேவா? Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு நான் அதாவது குவைத்திலேருந்து இந்தியா வந்து வீடியோ போட்டு, ஸோ இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட மந்தி சாப்பிட போகலான்னு பிளான் பண்ணி ரொம்ப நாள், அதாவது ரொம்ப மாதம் இருக்கலாம். நான் வந்ததுலேருந்து பிளான் பண்ணி இப்போ தான் ஃபைனல் ஆயிருக்கு. ஸோ அதனால் மந்தி சாப்பிட போகிறோம். Karaikalல வந்து எக்கச்சக்கமான மந்தி ஸ்பாட் இருக்குது. ஸோ அதில் வந்து ஒன்றை சூஸ் பண்ணி அங்கே போகிறோம். சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிற ரிவ்யூ நான் வந்து ஃபைனலாக சொல்கிறேன். ஸோ இப்போ நான் கிளம்பி என்னோடய ஸ்டூடியோவுக்கு போகிறேன். ஸோ என்னோடய ஸ்டூடியோ Karaikalல இருக்கிறவங்களுக்கு தெரியும், சக்தி சாகுல் ஸ்டூடியோ தான். ஸோ நான் அது அங்கே ஒர்க் பண்ண ஸ்டூடியோ. இப்போயும் அது என் ஸ்டூடியோ மாதிரி தான். ஸோ எப்போ வேணாலும் போகலாம், எப்போ வேணாலும் வரலாம். ஸோ நான் அங்கேருந்து கிளம்பி அங்கே போயிட்டு மந்தி சாப்பிடும் போது கண்டினியூ பண்ணுறேன். ஸோ நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் நம்ம போகிற வீடியோஸ்லாம் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இனிமேல் கண்டினியூவாக வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன், சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் கிளம்பி ஸ்டூடியோ வந்துட்டேன். அஞ்சு நிமிஷத்தில் வரேன்டா, இது வரையிலையும் ஆளை காணோம். திரும்பி அடிப்போம், என்ன பண்ணுறாங்க? எங்கடா இருக்கீங்க? எங்க இருக்க? சரி வா வா. எங்க கந்தாஸ் ஹோட்டலு? கந்தாஸ் ஹோட்டல் வாசல்ல தானே நிற்கிறேன், உங்களை காணோம். கந்தாஸ் ஹோட்டல் வாசல்ல தான் நிற்கிறேன், உங்களை காணோம். ஏய் அப்பயும் அஞ்சு நிமிஷம், நீங்க இப்ப பத்து நிமிஷம் மணி ஆகுதுடா. கோட்டுச்சேரி தாண்டுறீங்களா?
அதான் நான் வரேன். நீ கிளம்பும் போதே நீ போதே கடையில தான் இருந்தான்.
காய்ஸ் பிளான்னு போட்டாலே இப்படி தான் பண்ணணும், நல்லா தெரியும். ஆக்சுவலாக டுவெல் தேர்ட்டிக்கு சாப்பிட போகலான்னு இருந்தோம். நான் கிளம்புனதே டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ். சரி ஒரு மணி அப்புறமா வச்சோம். இப்போ மணி ஒன்றரை ஆகுது, இது வரையிலையும் வரல. என்ன பண்ணுறது? ஆக்சுவலாக புக் பண்ண ஸ்லாட்டு ஒரு மணி மந்தி. இப்போ எங்கே மந்தி சாப்பிட போகிறதா இருந்தாலும் புக் பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு ரொம்ப மஸ்ட்டு. ஸோ ஏன்னா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுவாங்கன்னா மார்னிங் டென் ஓ கிளாக்லாம் நான் புக் பண்ணிட்டேன், இன்னும் வரல. என்ன பண்ணுறது? அவ்வளோதான். ஒருத்தன் சொல்லி ஒருத்தன் வந்துட்டான், அடுத்து ஒருத்தன் என்னடா
வந்துகிட்டு இருக்கேன்டா.
எதுக்கிட்ட
வந்துகிட்டேன்னா இப்பதான் குட்டி சவர் தாண்டுறேன்.
இப்போதான் நான் ஒரே தாண்டறேன்னு சொல்லு. மூணு மணிக்கு சாப்பாடு ஓகேவா? போலாமா சாப்பிட?
மூணு மணிக்கெல்லாம் இருக்குமா? நாங்களாம் சாப்பிடல.
தாராளமாக சாப்பிடலாம். மிஞ்சி போன சோத்தையா?
அப்படியே எங்க கடைக்கு போயிடலாம்.
அண்ணா சரி வா வா, இவனை வந்துட்டானுவோம். ஏ அவன் இப்பதான் நான் ஊர்ல கிளம்பி வந்துட்டு இருக்கான்ப்பா. நம்ம போய் உட்காந்து சூப்பு குடிப்போமா? ஏன் வரத்துக்கு அரை மணி நேரம் ஆகும்டா. ஸோ ஃபைனலாக இப்போ நாங்கள் மந்தி சாப்பிட சூஸ் பண்ணியிருக்க ஸ்பாட் எது அப்படின்னா லே ராயல் மந்தி. ஸோ இப்போ karaikal இல் வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக போயிட்டு இருக்குது அப்படின்னு நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி சைடில் எல்லாரும் சொன்னாங்க. ஸோ அதனால் ட்ரை பண்ண அதுக்கு போகிறோம். ஸோ நான் வீடியோ எடுக்கிறது மட்டும் இல்லாமல் ஃபோனு வீடியோ எடுக்கிறேன். நீ என்ன வீடியோ எடுக்கிற? சும்மாவா?
உனக்கு போட்டியா ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்க போறான்.
யாரு இவனா? எனக்கு போட்டியாவா? ஆரம்பிடா, இதுல என்னடா போட்டி போறாம இருக்கு?
உன்னோட அக்கிரமத்தை அடக்க ஒருத்தன் வந்துட்டான்.
வந்துட்டு போட்டேன்டா, இதுல என்னடா இருக்கு?
எங்க போற?
ஆக்சுவலா எங்க போறோம்னு தெரியல. ஒருத்தன் நாகூர்ல இருந்து வரணும், அவன் வந்த பிறகுதான் போகணும். அதனால எங்கேயாச்சும் போவோம், இப்படியே எங்கேயாச்சும் போவோம். ஒரு பீச்சை ஒரு ரவுண்ட் அடிச்சு வந்தா வந்துருவான். வாப்பா. ஆக்சுவலா சாப்பிட போறோம் ஹோட்டலுக்கு அப்படின்னு நாங்கள் பிளான் போட்டோம். ஆனால் ஹோட்டலுக்கு போல இப்போ எங்கள் ஊர் பீச்சுக்கு வந்திருக்கோம். ரொம்ப வருஷம் ஆகுது இங்கெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸோடு வந்து. ஏன்னா நாங்கள்லாம் ஸ்கூல் படிக்கும்போது ஸ்கூல் டியூஷன்லாம் முடிச்சுட்டு இந்த இடத்துக்கு தான் வந்து உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்த இடத்துல
கட் அடிச்சிட்டு
கட்டடிச்சுட்டா இருக்கும் ஆ அந்த மாதிரி. ஸோ வந்து இங்கே உட்காந்து நிறைய பேசுவோம். அப்பயே நாங்கள்லாம் அந்த டீ கடை பேக்கரி வைக்கிறதுக்கெல்லாம் பேசணும். இவன்லாம் அப்பயே ஜவுளரி ஷாப் தானடா நீ சொன்ன? ஆ அப்பயே இவன் வந்து பிஎஸ்ஆர் நகை கடைக்கே டஃப் கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தான். ஆனால் இப்போ என்னன்னா கல்யாணத்துக்கு மகர் சேர்க்க முடியாமல் உட்காந்துருக்கான். ஏய் என்னடா பீச்சுக்கு பஸ்லாம் வருது?
ஏன் karaikal பஸ் விட்டுருக்காங்கப்பா, தெரியாதா?
அவரு வண்டி ஓட்டி கத்துக்கிறாரா.
இந்த ஒரு வாரம் தான் இருக்கா?
ஸோ இந்த மாதிரி எங்கள் ஊர் பீச்சு, எங்கள் ஊரில் சுற்றி பார்க்குறதுக்குன்னு ஒரே ஒரு பீச் மட்டும்தான். ஸோ இந்த பீச்சுக்கு நம்ம வந்துட்டாலே போதும். சாப்பிட வந்து ஃபுட் கோர்ட்டு, அப்புறமா குளிக்கிறதுக்கு பீச்சு. ஆனால் கடலுள்ள போய் குளிக்காதீங்க, நிறைய பேரை அடிச்சுட்டு போயிடுது. அப்புறமா கிட்ஸ்லாம் விளாட்றதுக்கு பூங்கா, இல்லை ஃப்ரெண்ட்ஸோட வந்து பார்ட்டி மாதிரி பண்ணோம் அப்படின்னா சீகல்ஸ் பாரு, அதை விட்டால் ராட்னோலாம் போட்டுருவாங்க. இங்கேயே கிரிக்கெட்டு, ஃபுட்பாலு, ஸோ இதெல்லாம் இந்த இடத்துல விளாடுவோம். இப்படி தான் இருக்கும் எங்கள் ஊர் பீச்சு. நிறைய பேருக்கு வந்து எங்கள் ஊர் பீச்சோட அருமை தெரியாது. ஏன்னா எங்கள் ஊர்லேயே இருக்கிற எங்களுக்கு பீச்சை விட்டு வேறு என்னடா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். ஆனால் வெளியூர்லேயே வரவங்களுக்கு எங்கள் ஊர் பீச் வந்து ஒரு சொர்க்கம்னே சொல்லலாம்.
சரி போமா சாப்பிட, பசிக்குது. வரும்போதே சொன்னால் சீக்கிரம் வெளியாயிடுவோம், கேட்டு போட்டுருவாங்கன்னு. அதே மாதிரியே கேட்டு போட்டாங்க. எங்கள் ஊரில் கேட்டு போடலனா அப்படின்னா அதிசயம், கேட்டு போட்டாங்கன்னா அதிசயம் கிடையாது. ஏன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸு கேட்டு போட்டுக்கிட்டே இருக்காங்க. இங்கே வந்து ஸ்கூல் போகிறதுக்கெல்லாம் எல்லாருக்குமே செம்ம டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. நிறைய பேர் சொல்கிறாங்க நீயே வீடியோ போடுப்பா அப்படின்னு. நான் வீடியோ போட்டால் மாறுமான்னு கேட்டால் பாசிபிளே இல்லை. ஏன்னா அதாவது எங்கள் ஊர் போர்ட்டு, அந்த வாஞ்சூர் போர்ட்லேருந்து நிலக்கரி எடுத்துகிட்டு போகிறதுக்காக தான் சென்னை ரூட்டு, அதாவது பேரளத்தில் ட்ரெயின் ரூட்டே போட்டிருக்காங்க போல். அங்கே ரூட்டு போட்டதுலேருந்து பேசஞ்சர் ட்ரெயின்லாம் ட்ரெயின்லாம் போதானான்னு தெரில. ஆனால் half an hour once goods train வந்துடுது. இப்போயே நாங்கள் சாப்பிட போனோம், கேட்டு போட்டாங்க. இந்த ட்ரெயினு கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது கூட்ஸோடு வருது. ஸோ அத்தனை கண்டெய்னர் வரும்பொழுது கிட்டத்தட்ட வெயிட் பண்ணுறது எப்படியும் ஒரு half an hour one hour ஆகிடுது. இங்கே நீங்கள் வெயிட் பண்ண experience இருக்காங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா எங்கள் ஊரில் எங்கள் ஊருக்கு வந்துட்டு போகிறவங்களுக்கே கேட்டில் நின்ற experience இருக்கும். அதுமாதிரி நிறைய பேருக்கு கேட்லேயும் ஃப்ரெண்ட்ஷிப்லாம் கிடைக்கும். எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு பாருங்கள். ஸோ இவங்க எல்லாம் பீச்சுக்கு வந்துட்டு பீச்சில் கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு சாப்பிட வெளியே போகலான்னு பிளான் பண்ணி வெளியே வரவங்க. ஆனால் அந்த கேட்டில் நின்றுட்டு போகும்பொழுது ஹோட்டலில் சாப்பாடே இருக்காது. என்ன பண்ணுறது? ட்ரெயின் போயிட்டு இப்போ திறந்துருவானா கேட்டால் கிடையாது. ட்ரெயின் நாகப்பட்டினம் தாண்டணும், தாண்டா கேட்டு திறப்பாங்க. கேட்டு திறந்துட்டாங்க. ஏன் இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது தெரியுமா இங்கே? ஏன்னா எல்லாரும் ஒரே சைட்லேயே வந்து நின்றுப்போம். ஃபுல்லாக இந்த சைடு ரோட்டை அடைச்சிப்போம், அந்த சைடு ரோட்டையும் அடைச்சிப்போம். அதனால தான் மொத்த டிராஃபிக். அங்கே பாருங்க, என் ஆளே பஸ்ஸை மறைச்சி போய் நிற்கிறான். டேய் உள்ள வாடா. ஒன்று இந்த இடத்துல ஒரு மேம்பாலம் பண்ணோம் இல்லை அப்படின்னா ஏதாச்சும் ஒரு வழியில் சால்வ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கவர்மெண்ட் தான் ஹெல்ப் பண்ணணும். மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இது இந்த ரோடு வந்து பீச் ரோடு, இங்கேன்னு கிடையாது. காமராஜர் சாலையாக இருக்கட்டும், இல்லை பாரதியார் ரோடாக இருக்கட்டும், அண்ட் then Royal Mahal கிட்ட இருக்கிற ஸ்டாப்பிங்காக இருக்கட்டும், இது மூணுத்துலேயுமே கேட்டு போட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு க்ரௌடு தான் கிராஸ் பண்ணி வரதுக்கே ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகிடுது. நிறைய பேர் வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் அண்ட் ஸ்கூல் போகிறவங்களாம் ரொம்ப பாதிப்பாக இருக்குது. ஸோ சேஞ்ச் பண்ணுவோம். ஏய் பசிக்குதுடா, வேகமாக வாடா. வந்துட்டான்டா, வேகமாக வாடா.